Welcome back to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம டாபிக் டெஸ்ட்டு 3க்கான எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டு பார்ட்டாக கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ஆப்டிடியூட்லேருந்து 15 கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் ரீசனிங்லேருந்து 10 கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டு நான் ஆப்டிடியூட் 15 கொஸ்டின் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். டைம் அண்ட் ஒர்க்லேருந்து நம்ம கேட்டிருந்தது. ஸோ எல்லாருமே சூப்பராக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதற்கான எக்ஸ்பிளனேஷன்லாம் இங்கே பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ட்ரிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது நேர்மாறல் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ 40 நிமிடம் 3 அலகுகள். அடுத்தது 2 மணி நேரம் மென்ஷன் பண்ணாங்க. அப்போ அந்த மணியையும் நிமிடமாக மாற்றிடணும். அப்போது 2 மணி நேரத்துக்கு 120 நிமிடம். இதில் எவ்வளவு அலகுகள் மின்சாரம் பயன்? இப்போ டைம் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா யூஸ் பண்ணக்கூடிய அளவும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இது நேர்மாறல். நேர்மாறல் எப்படி சால்வ் பண்ணலாம் சொல்லியிருக்கேன். இந்த 0 இந்த 0 அடிச்சிடலாம். 1 4 4 3 12. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணிங்க. 3 9 அப்படின்னு கிடைக்கும். ஸோ 9 யூனிட் இருந்தால் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வொரு பக்கத்திலும் 32 வரிகளை கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 300. அதே செய்தி ஒவ்வொரு பக்கத்திலும் 24 வரிகளாக இருந்தால் புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் எவ்வளவாக இருக்கும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன, ஒரு பக்கத்துக்கு 32 வரிங்கிறபோது மொத்தம் 300 பேஜ் இருக்குது. இப்போ ஒரு பக்கத்தோட வரிகளை 24 வரிகளாக குறைச்சிட்டாங்க. அப்போ இங்கே வரிகள், ஒரு பேஜோட வரிகள் குறையுதுன்னா கண்டிப்பாக பேஜுகளோட எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ இது எதிர்மாறல். ஓகே, ஸோ எதிர்மாறல் என்ன பண்ணுவோம், இது அப்படியே டிவைடில் நோட் பண்ணி இது மல்டிபிள் நோட் பண்ணிடலாம். இப்போது 8ஆல் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 4 8 32, 3 8 24, 1 3 3, இங்கே 13 300. ஓகேவா? சாரி, 100 × 3 300, 4 × 100 400. ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. 9 சிலந்திகள் 9 வலையை 9 நாட்கள் பின்னுகிறது எனில் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாட்கள் பின்னும்? இப்போ இது PHB W தானே. 9 சிலந்தி அது என்ன பண்ணுது, 9 வலையை கட்டுது. அப்போ இதுதான் வேலை. அது டிவைல நோட் பண்ணிடணும். 9 நாட்கள் ஈக்குவல் டு ஒரு சிலந்தி ஒரு வலையை கட்ட எத்தனை நாள் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஒன்று இந்த ஒன்று கேன்சல் ஆயிரும், இந்த 9 இந்த 1 கேன்சல் ஆயிரும். 9 அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதுவும் ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். முகேஷ் ஒரு நாளில் 2/7 பகுதி வேலையை செய்து முடிப்பார் எனில் எத்தனை நாட்களில் அவ்வேலையை முழுமையாக செய்து முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த நம்ம பின்ன வேல்யூ 2/7 இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்குவோம், ஒரு நாளில் 7ல் 2 பகுதி வேலையை முடிக்கிறார். ஓகே, ஸோ 7ல் 2 பகுதி, இப்போ மொத்த வேலை 7. இப்போ ஒரு நாளில் 2 முடித்தாருன்னா ரெண்டாவது நாளில் 2 முடிப்பார், மூணாவது நாளில் 2 முடிப்பார். இதிலே மொத்தத்துக்கு 6 வந்துடும். அப்போ 3 நாள் முடிஞ்சிருச்சா, மீதி ஒரே ஒரு வேலை தான் இருக்கும். அதை பாதி நாள்லேயே வேலையை முடிச்சிடாரு. அப்போ 3.5 நாளுங்கிறதா இதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை 15 நாட்களும் பி என்பவர் அதே வேலையை 20 நாட்களும் செய்து முடிக்கையிலும் இருவரும் சேர்ந்து அதே வேலையை 4 நாட்கள் செய்த பின் மீதம் இருக்கும் வேலையின் அளவு என்ன? ஸோ இது நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம்? ஏ 15 நாள், பி 20 நாள். இப்போ உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் இதுக்கு எல்சிஎம் என்ன வரும்? 60ன்னு கிடைக்குமா? 15 × 4 60. அப்போ 4 நோட் பண்ணிக்கோங்க. 20 × 3 60. அப்போ 3 நோட் பண்ணிக்கலாம். இப்போது உங்கள் ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் 7. இப்போ 7 திறன் உள்ளவங்க எத்தனை, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? 4 நாள். அப்போது இன்ட்டு 4 மொத்தத்துக்கு எவ்வளோ வரும்? 28ன்னு வருமா? ஸோ அப்போ 28 வேலை முடிஞ்சிருச்சு. மீதி வேலை அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க? மீதி இருக்கும் வேலையின் அளவு தானே கேட்குறாங்க. மீதி எவ்வளோன்னு பாருங்கள். பேலன்ஸு 32. இந்த 32 அப்படிங்கிற வேலையை தான் யார் இந்த மீதி இருக்க அளவு அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்கல்ல. அப்போது மொத்த அளவு 60, அதில் 32 தான் மீதி இருக்குது. இந்த மீதி இருக்க அளவுங்கிறத அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாமா? இப்போது நீங்கள் 4ஆல் சிம்ப்ளை பண்ணால் 4 8 32, இங்கே ஒரு ரெண்டு ஒரு நாலு 4, பேலன்ஸ் 2, 20ன்னு இருந்துச்சுன்னா ஐநாங்க 20. அப்போ 8/15 இதுக்கு மேலே சிம்ப்ளை பண்ண முடியாது. ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ மற்றும் பி சேர்ந்து ஒரு வேலையை 15 நாட்கள் செய்து முடிப்பார். இதே வேலையை தனியாக பி 45 நாட்கள் செய்து முடிப்பார் எனில் இவங்களோட கம்பாரிசன் கேட்குறாங்க. ஸோ இதையும் நம்ம ஈஸியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த ட்ரிக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஏவும் பியும் சேர்ந்தா அவங்க 15 நாளில் வேலையை முடிச்சிருவாங்க. அதே இது பி மட்டும் தனியாக 45 நாளில் வேலையை முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏவோட திறன் என்ன, பியோட திறன் என்ன கண்டுபிடிங்க. அதிலே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போ இதுக்கு எல்சிஎம் பார்த்தீங்கன்னா 45 தான், 15க்கும் 45க்கும். இப்போது 15 × 3 45, 3 நோட் பண்ணிடுங்க. அதே போல் 45 × 1, இப்போ இது 1 தானே, அப்போ 1. இப்போ இதிலையே நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். எப்படின்னா பியோட திறன் 1 தான், பியோட திறன் என்ன 1 தான். அடுத்து ஏவும் பியும் சேர்ந்த திறன் 3. ஓகேவா? இப்போ ஏவும் பியும் சேர்ந்த திறன் 3. இப்போ பிக்கு 1ன்னு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஏக்கு என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு கூடுதல் 3 கிடைக்கும்? ஏக்கு 2ன்னா அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருது ஏக்கு 2 மடங்கு திறமையானவர், பி வந்து 1 மடங்கு திறமையானவர். அப்போ இதிலே பாருங்கள், பியை விட ஏ 2 மடங்கு நல்ல வேலைக்காரர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணியும் அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ நம்ம உங்களுக்கு தனித்தனி நாட்கள் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை, அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ பி இருவரும் ஒரு வேலையை 6 நாட்களில் முடிப்பார். பி சி இருவரும் அதே வேலையை 10 நாட்கள் செய்து முடிப்பார். சி ஏ இருவரும் 7.5 நாட்கள் செய்து முடிப்பார். மூவரும் சேர்ந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? இப்போ ஏவும் பியும் சேர்ந்து 6 நாள், அதே போல் பியும் சியும் சேர்ந்தா 10 நாள், அதே போல் சியும் ஏயும் சேர்ந்தா 7.5 நாள். ஓகேவா? இப்போது எல்சிஎம் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஆல்ரெடி நம்ம ட்ரிக்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் தான். 7.5 இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா நீங்கள் 2ஆல் மல்டி பண்ணாங்கன்னாவே இது 15ன்னு வந்துடும். இப்போது 6 10 15 இதுக்கு நீங்கள் எல்சிஎம் பாருங்கள், அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டு.
இப்போ 30 அப்படின்னு வருமா? ஓகேவா? 30, 6 இன்ட்டு 5 30. அப்போ இந்த இடத்துல 5 தான் இவங்க ரெண்டு பேர்த்தோட திறன். அதே போல் 10 இன்ட்டு 3, அதே போல் 15. இப்போ இங்கே வந்து நீங்கள் நினைக்கலாம் 15 இன்ட்டு 2ன்ட்டு, ஆனால் நம்ம ஏற்கனவே இங்கே 2ஆல் மல்டிபிள் பண்ணி தான் ரவுண்டாக மாற்றிருக்கோம். அப்போ அடுத்தது இந்த 7.5 4ஆல் மல்டிபிள் பண்ணால் தான் நமக்கு 30ன்னு கிடைக்கும். இதை மறந்துடக்கூடாது. உங்களுக்கு இந்த கன்வர்ஷன் எப்படிங்கிறத நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், மறந்துடக்கூடாது. அப்போ இன்ட்டு 4 தான், 7.5 இன்ட்டு 4 தான் உங்களுக்கு 30. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 2 இந்த சைடு 2 ஏ இருக்காங்க, 2 பி இருக்காங்க, 2 சி இருந்தாங்கன்னா 2 times of A plus B plus C. இது எல்லாத்தையும் நீங்கள் இங்கே வேல்யூ எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா மொத்தத்துக்கு 12ன்னு கிடைக்கும். அப்போ 2 times of A plus B plus சியோட வேல்யூ தான் 12. நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு A plus B plus C மட்டும்தான். அப்போ 12 டிவைடட் பை 2, இந்த 2 என்ன ஆகும், இந்த சைடு டிவைடில் வந்துடும். அப்போ அடிச்சு கொடுத்தா 6. அப்போ A plus B plus C இவங்களோட மொத்த திறன் என்ன, 6. இதைத்தான் நம்ம அவங்க மொத்த வேலையில் நம்ம டிவைட் பண்ணணும். அப்போ டிவைட் பண்ணோம்னா 4 6 6 5 6 30. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வேலைக்காக ஏ என்பவர் பி என்பவரை விட மும்மடங்கு கெட்டிக்காரர் மற்றும் ஏ என்பவர் ஒரு வேலையை முடிக்க பியை விட 10 நாட்கள் குறைவாக எடுத்துக்கொள்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இதுதான் கேள்வி. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ஏ பி, இதில் வந்து ஏங்கிறவர் தான் 3 மடங்கு கெட்டிக்காரர். அப்போ பிக்கு 1ன்னு சப்ஸ்டிட் பண்ணணும், ஏக்கு வந்து 3ன்னு சப்ஸ்டிட் பண்ணணும். இப்போ இங்கே என்னென்னா ஏ என்பவர் வேலையை முடிக்க பி எடுத்துக்கின்ற நாளை விட 10 நாட்கள் குறைவாக மென்ஷன் பண்ணாங்கல்ல. அப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன வருதோ இந்த 2 எக்ஸ் தான் அந்த 10 நாள் டிஃப்ரென்ஸ் என்னவோ அதுதான். இப்போ இதில் நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும், ஒரு எக்ஸ் என்னன்னு கண்டுபிடிப்பீங்க, அது வந்து 5ன்னு கிடைக்கும். ஒரு 2 2 5 2 10. 3 எக்ஸ் என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அது ஒரு எக்ஸ் 5னா 3 எக்ஸ் 15. இப்போ வேல்யூ எப்படி சப்ஸ்டிட் பண்ணணும், யார் வந்து ஒரு மடங்கு திறமையானவங்களோ அவங்க அதிக நாள் எடுத்துக்குவாங்க. அப்போ 5 15 எது அதிகமாக இருக்குது, 15. அப்போ பி தான் 15 நாள் எடுத்துக்குவார். யாருக்கு திறமை அதிகமாக இருக்கோ அவங்க கம்மியான நாட்களே வேலை முடிப்பாங்க. அப்போ மீதி இருக்க 5 தான். இதுதான் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது. கரெக்டாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, பி மட்டும் அந்த வேலையை, பி மட்டும் எந்த வேலை எத்தனை நாள் முடிப்பார், 15 நாள். ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையை 30 நிமிடங்கள் 40 நிமிடங்கள் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை 24 நிமிடங்களில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்து விடப்பட்டால் எத்தனை மணி நேரத்தில் நிரம்பும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ 3 குழாய்ங்கிறது ஃபஸ்ட்டு இரு குழாயா, அதுக்கு நம்ம ஏபின்னு வச்சுக்கலாம். மொதல் 30 நிமிடம் மொதல் குழாய், ரெண்டாவது குழாய் 40 நிமிடங்களை நிரப்பும். அப்போ இதை ப்ளஸ்ன்னு வச்சுக்கணும். அடுத்து மூன்றாவது குழாய் மற்றொரு குழாய் 24 நிமிடங்களை காலி செய்யும் சொல்லியிருக்காங்க. அப்போ மூணாவது குழாய் சீன்னு வச்சுக்கலாம். அது காலி செய்யுங்கிறனால மைனஸ் நோட் பண்ணிடுவோம். எவ்வளோ நேரத்தில், 24 நிமிடத்தில்.
இப்போ இந்த 3 நம்பருக்கான எல்சிஎம் நம்ம கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் பார்க்குறது ரொம்ப சிம்பிளானதான். 24 எப்போ வந்து லாஸ்ட்டில் 0 வரும்? 5ஆல் மல்டிபிள் பண்ணும்போது. அப்போ ஐநாங்க 20க்கு 0, பேலன்ஸ் 2, ஐரெண்டா 10, 2 12, 120 தான் அதற்கான எல்சிஎம். இப்போ 30 இன்ட்டு 4 120. அப்போ 4 ஏவோட குழாயோட திறன் என்னென்னா 4. அதே போல் 40 இன்ட்டு 3 தான் 20, 120. அப்போது இங்கே 3. அதே இது 24 இன்ட்டு 5 தான் 120. அப்போது மைனஸ் 5. இதெல்லாம் ப்ளஸில் வரும், இது மட்டும் மைனஸ் வரும். ஏன்னா காலி செய்யும் தானே. இப்போ ரிசல்ட் என்ன? 4 + 3 7ன்னு வரும். ஆனால் 7 மைனஸ் 5 2 தான் வரும். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டை தான் நீங்கள் மொத்த வேலையில் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 60ன்னு கிடைக்கும். 60 நிமிடங்கள். இங்கே என்ன நிமிடங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்போ நம்ம கிடச்சிருக்க ஆன்சரும் நிமிடங்கள் தான். ஆனால் ஆப்ஷனை பாருங்கள், மணின்னு கொடுத்துருப்பாங்க. 60 நிமிடங்கிறது எவ்வளோ மணி நேரம்? 1 மணி நேரம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு வேலையை ஏ 16 நாட்கள் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட 60% அதிகமான திறமையானவர் எனில் முழு வேலையும் முடிக்க பிக்கு தேவையான நாட்கள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானது தான். என்ன அப்படின்னா பர்சன்டேஜ் கான்செப்டில் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இங்கே தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். பி தான் ஏயை விட 60% திறமையானவர். அப்போ ஏக்கு 100% போட்டுட்டு பி தான் 160% திறமையானவர். இப்போ நோட் பண்ணணும். இப்போ யாரோட நாட்கள் கொடுத்துருக்காங்க? ஏவோட நாட்கள் தான். இப்போது 100% திறமையானவர் 16 நாட்களில் முடித்தா 160% திறமையானவர் எத்தனை நாளில் முடிப்பார்? இப்போ இது ஆக்சுவலாக திறமை அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மியான நாட்களே வேலையை முடிச்சிருவாங்க. இது எதிர்மாறல் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ எதிர்மாறல் இருந்தால் டிவைட் போடுங்க, மல்டிபிள் போடுங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும், பர்சன்டேஜ்லாம் எல்லாமே கேன்சல் ஆயிரும். இப்போது 16 16 ஒரு 16 16, இங்கேயும் 16 கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது என்ன? 10 மட்டும் தானே. அப்போ எக்ஸோட வேல்யூ 10. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எக்ஸ் ஒய் இசட் ஆகியோர் ஒரு வேலையை முறையே 4 6 10 நாட்கள் முடிப்பார். எக்ஸ் ஒய் இசட் மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அதற்காக அவர்களுக்கு 3100 வழங்கப்படும் எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்கினை காண்க. இப்போ எக்ஸு 4 நாளில் முடிப்பார், ஒய் 6 நாள், இஜட் 10 நாள். இப்போ இந்த 3 நம்பருக்கு எல்சிஎம் என்ன வரும்? ஸோ எல்சிஎம் பார்த்தா 60ன்னு வரும். ஓகே, 4 இன்ட்டு 15 60. அப்போ 15 நோட் பண்ணிடலாமா? நெக்ஸ்ட்டு 6 இன்ட்டு 10 60. அப்போ 10 நோட் பண்ணிடலாம். அதே போல் 10 இன்ட்டு 6 60. இப்போ இதுலேயே உங்களுக்கு அழகாக ரேஷியோ என்னன்னு தெரிஞ்சிடும். 15:10:6 இங்கே தான் இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் இருக்கான சரியான ஆன்சர். இப்போ இன்கேஸ் இல்லை அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவோம்? இதை மொத்தமாக டோட்டல் பண்ணுவோம். 31ன்னு கிடைக்குமா? இந்த 31 எக்ஸு தான் எவ்வளோ சமம்? அந்த அமௌண்ட்டுக்கு சமம், 3100க்கு சமம். இதில் இருந்து ஒரு எக்ஸோட வேல்யூ என்ன? ஒரு 31, இங்கே ஒரு 30, 100ன்னு கிடைக்குமா? இப்போ இந்த 100 தான் இங்கே நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா கிடச்சிரும். அப்போ 15 இன்ட்டு 100 1500, 10 இன்ட்டு 100 1000. ஓகேவா? அடுத்து 6 இன்ட்டு 100 600, 6 இன்ட்டு 100 600. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏபிசி என்ற 3 பேர் ஒரு வேலை முறையை 36, 54, 72 நாட்களில் முடிப்பர். இதில் ஏ என்பவர் வேலை முடிப்பதற்கு 8 நாட்கள் முன்னாகவும் பி என்பவர் 12 நாட்களுக்கு முன்பாகவும் விலகி கொண்டனர். சி அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? இப்போ இதை கொஸ்டின் பாருங்கள். ஜாயின் அண்ட் லீவ் மெத்தட் தானே. இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? ஏங்கிற ஒரு 36 நாள் ப்ளஸ் பிங்கிற ஒரு 54 நாள் ப்ளஸ் சிங்கிற ஒரு 72 நாள். இவங்க எல்லாம் சேர்ந்தா ஒரு வேலையை முடிச்சிடுறாங்க. அடுத்தது இங்கே என்ன பண்ணுறோம்? 3 பேர் தான் ஸ்டார்டிங்லேருந்து இருக்காங்க. ஆனால் அப்போ அந்த 3 பேரும் எக்ஸ் நாட்களே எல்லாம் ஒன்றா தான் ஒர்க் பண்ணியிருந்திருப்பாங்க. அதில் வேலை முடிவுறதுக்கு முன்னாடி ஏங்கிற ஒரு 8 நாளுக்கு முன்னாடி போயிட்டார். அப்போ -8, ஏக்கு நேராக அந்த எக்ஸில் -8 குறைச்சிடணும். அதே போல் பிங்கிற ஒரு 12 நாளைக்கு முன்னாடி போயிட்டார். அப்போது எக்ஸில் 12 குறைச்சிடணும் பிக்கு. மீதி சி மட்டும்தான் இருக்கார். அதுக்கு நம்ம எக்ஸ் நோட் பண்ணிடலாம். இப்போ இதில் எல்சிஎம் கண்டுபிடிக்க நல்லா பாருங்கள். ஒரு சில டவுட்டு கேட்டிருந்தீங்க எப்படி வந்து எல்சிஎம் வந்தது அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் பெரிய வேல்யூ எடுத்துக்கணும். நீங்கள் டானாவத்தல் போட்டாலும் சரி, ஆர் பெரிய வேல்யூ பாருங்கள். பெரிய வேல்யூ 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் 144. இந்த அதாவது 72ங்கிறது மற்ற நம்பரோட மடங்கில் வருதான்னு பார்க்கணும். 36ஓட மடங்கில் வரும், ஆனால் 54ஓட மடங்கில் வரலை. ஓகேவா? நீங்கள் அதை 2ன்னு பார்த்தீங்கன்னா 108. இன்கேஸ் 3 2ன்னு பார்த்தாவே 108 போயிடுது. அப்போ 72 வரல. அப்போ அடுத்தது என்ன பண்ணுறோம்? 72 2ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம், 144ன்னு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா 54ஓட மடங்கில் வராது. ஏன்னா 54 × 3 பார்த்தீங்கன்னா 150க்கு மேலே இல்லை. இப்போ அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த 72 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 216. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டில் செக் பண்ணி தான் ஆகணும். 216 மற்றதில் வருதாங்கிற பார்த்துடலாம். இப்போ இங்கே 6ன்னு முடியுதா? இப்போ 4ஓட எதை மல்டிப்ளை பண்ணால் 6ன்னு முடியும். 4 16. இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். 4 16க்கு 6 பேலன்ஸ் 1, 4 5 20 1 21. அப்போது 216 வருது. இதுக்குள்ளே வந்தது அப்படின்னாவே இந்த மடங்குலையும் வந்துடும். ஓகே, அதனால் நம்ம அதை கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணணும்? 216 எல்சிஎம் கண்டுபிடிச்ச பின்னாடி அதை இங்கே நீங்கள் டிவைட் பண்ணுங்கள். டிவைடில் 216 நோட் பண்ணிக்கோங்க. 36 × 6, 36 × 6 216. அப்போ இந்த மேலேயும் 6ஆல் மல்டிப்ளை பண்ணும். அப்போது 6x minus 6 8 48 plus இங்கே 54 × 4 216. அப்போ மேலேயும் நம்ம 4ஆல் மல்டிப்ளை பண்ணோம். அப்போ 4x minus 4 4 12 48 plus 72 × 3. அப்போ இதை 3ஆல் மட்டும் மல்டிப்ளை பண்ணிடலாம், 3x. ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஈக்குவல் டு 1. இப்போ எக்ஸெல்லாம் ஆட் பண்ணுங்கள். 6x 4x 3x மொத்தத்துக்கு 13x equal to இங்கே மைனஸ் 48, இங்கேயும் மைனஸ் 48. இது ரெண்டும் இந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த 216 இந்த சைடு மல்டிபிளாக மாறிடும். அப்போ 216 ப்ளஸ் 48 ப்ளஸ் 48. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள்.
இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். ஸோ 8 + 8 16, 16 + 6 22, 22க்கு 2, பேலன்ஸ் 2. அப்போ இங்கே 4 + 4 8, 8 + 2 10, 10 + 1 11, 11க்கு 1, பேலன்ஸ் 1. அப்போ இங்கே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் 3, 312ன்னு கிடைக்குமா? அப்போ 13x equal to 312. இப்போ 13ஆல் தான் நம்ம அடிச்சு கொடுக்கணும். அப்போது ஒரு 13 13, இங்கே 2 13 28, பேலன்ஸ் என்ன கிடைக்கும்? சாரி 26, 31ல் 26 போனுச்சுன்னா பேலன்ஸ் 5, இங்கே இருக்க 2. அப்போ 52ன்னு வருமா? 52 13 இன்ட்டு 4 நம்மளுக்கு 52 கிடச்சிரும். அப்போ 24 கிடைக்குதா? அப்போ எக்ஸ் பார்த்தீங்கன்னா 24 நாள் இவங்க வேலையை பார்த்துருப்பாரு. எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 13வது கொஸ்டின் பாருங்க. ஒரு முகாமில் 65 நாட்களுக்கு 490 வீரர்களுக்கு போதுமான மளிகை பொருட்கள் இருந்தன. 15 நாட்களுக்கு பிறகு மேலும் பல வீரர்கள் முகாமிற்கு வந்ததால் மீதமிருந்த மளிகை பொருட்களானது 35 நாட்களுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது எனில் எத்தனை வீரர்கள் முகாமில் சேர்ந்தனர் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு 65 நாட்களுக்கு 490 வீரர்களுக்கு மளிகை பொருட்கள் இருந்திருக்கு. இப்போ 15 நாட்களுக்கு பிறகு அப்படின்னா இதை நீங்கள் எங்கே நாட்கள் இருந்துச்சோ இங்கே 65 நாட்கள், இதில் நீங்கள் 15 மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா பேலன்ஸ் இங்கே என்ன இருக்குது? பேலன்ஸ் 50. இந்த 50 நாளுக்கு 490. இதுதான் ஃபஸ்ட்டு குரூப். ஆல்ரெடி நான் இந்த ஃபாஸ்ட் ரிவிஷனில் டைப் 4ல் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். சாரி பார்ட் 4ல் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இதுவும் புரியும். அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 35 நாட்களுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது எனில், இப்போ டேஸு இங்கே 35 நாட்களுக்கு மட்டுமே இருந்ததுன்னா எத்தனை பேர் இருந்திருப்பாங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதுதான் செகண்ட் குரூப்பு. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? பிஎஸ்சி கான்செப்டில். அப்போது 50 பேர் 490 பேர் 90 நாளைக்கு இருந்திருக்கு. சாரி 490 வீரர்களுக்கு 50 நாளைக்கு இருந்திருக்கு. 35 நாட்களுக்கு மட்டும்தான் எத்தனை பேர் வர்றாங்க, சாரி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ இதில் எப்படி சிம்பிளை பண்ணலாம்? 7 அடிச்சு கொடுத்தா 7 35, 7 7 49, 70, உறைஞ்சஞ்சு, இங்கே 15 50. அப்போது 10 இன்ட்டு 70 700 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஆக்சுவலாக எத்தனை பேர் இருந்திருக்காங்க? 700 பேர் இருந்ததுனால தான் அது 35 நாட்களுக்கு மட்டுமே இருந்திருக்கு. கேள்வி என்னன்னு பாருங்க, எத்தனை பேர் முகாமில் சேர்ந்தனர் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி 490 பேர் இருக்காங்களா? ஸோ 490 இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இப்போ 0, இங்கே 10, 1ன்னு வரும். பேலன்ஸ் இங்கே 6, 6ல் 4 போனுச்சுன்னா 2, 210 பேர் எக்ஸ்ட்ரா வந்து சேர்ந்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் இந்த 15 நாட்களுக்கு பிறகு அப்படிங்கிற கவனிக்காமட்டிங்கன்னா நீங்கள் இதவே யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தப்பான ஆன்சர் தான் வரும். அது ஒரிஜினல் ஆன்சர் கிடையாது. ஸோ அதனால் நான் இந்த பார்ட் 4 எடுத்த வீடியோவை நல்லா தெளிவாக பாருங்கள். 1 ஹவராக இருந்தாலும் நீங்கள் அதை தெளிவாக பார்த்தீங்கன்னா time and work இல் எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸி ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால் தெளிவாக பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 4 ஆண்கள் அல்லது 6 பையன்கள் ஒரு வேலையை 20 நாட்கள் முடிப்பார்கள். அவ்வேலையை 6 ஆண்கள் மற்றும் 11 பையன்கள் எத்தனை நாட்கள் முடிப்பார்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்குவோம்? 6 ஆண்கள் அல்லது 6 பையன்கள், சாரி 4 ஆண்கள் அல்லது 6 பையன்கள் 20 நாளில் முடிக்கிறாங்க. அப்போ 4 ஆண்கள் சேர்ந்தாலும் மென்னு 20 நாளில் முடிச்சிருவாங்க, அல்லது 6 பையன்கள் பாய்ஸ் சேர்ந்தாலும் 20 நாளில் முடிச்சிருவாங்க. ஓகேவா? இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? 4 மென்னு அந்த 6 பையனுக்கு சமம். இப்போ இதிலிருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்? 2 மென்னு பார்த்தோம் அப்படின்னா 3 பாய்ஸ்க்கு சமம் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்க? 6 பையன்கள், 6 ஆண்கள் மற்றும் 11 பையன்கள், 6 மென்னு ப்ளஸ் 11 பாய்ஸ், இவங்க சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம என்னென்னா அந்த 2 மென்னு 3 பாய்ஸ் சமமா? அப்போ 6 மென் எல்லாத்தையும் பாய்ஸாக மாற்றிடலாம். அப்போ 6 மென் அப்படின்னா 2 × 3 6, அதே போல் 3 × 3 இதே தான் 9ன்னு வருமா? 9 பாய்ஸு ப்ளஸ் 11 பாய்ஸும் இது எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தத்துக்கு எவ்வளோ வர்றாங்க? 20 பாய்ஸு. இப்போது இங்கே பாய்ஸுன்னு கன்வெர்ட் பண்ணனால இதை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ 6 பாய்ஸு 20 நாளில் முடித்தா 20 பாய்ஸு எத்தனை நாளில் முடிப்பாங்க? இதுதான் கேள்வி. இதில் எதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம்? 20 20 கேன்சல் ஆயிரும். எக்ஸோட வேல்யூ 6. ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 4 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் ரூபாய் 12,500 5 நாட்கள் வருமானம் ஈட்டுகிறார்கள். 10 ஆண்கள் மற்றும் 6 பெண்கள் 17,400 3 நாட்கள் வருமானம் ஈட்டுகிறார்கள் எனில் 5 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் 35,000 வருமானமாக ஈட்ட எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை எப்படி எடுக்கணும் அப்படின்னா 4 மென்னு ப்ளஸ் 3 உமனும் சேர்ந்து 5 நாளில் அவங்களுக்கு 12,500 கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ 5 நாளில் 12,500 சம்பாதிச்சாங்கன்னா ஒரு நாள் எவ்வளோ சம்பாதிப்பாங்க? ரொம்ப சிம்பிளானதானே. இந்த 12,500 நீங்கள் 5ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு நாள் சம்பளம் கிடச்சிரும். அப்போ இங்கே ஈரஞ்சா 10 பேலன்ஸ் 2 25னா ஐயஞ்சா 25, அப்போ 2,500. இதுதான் அவங்க ஒரு நாள் சம்பளம். ஓகேவா? 4 மென்னும் ப்ளஸ் 3 உமனும் சேர்ந்தா அவங்களோட ஒரு நாள் சம்பளம் 2,500. இப்போ அதே போல் அடுத்த பாயிண்ட்டையும் பாருங்கள். 10 மென்னும் ப்ளஸ் 6 உமனும் சேர்ந்தாங்கன்னா 3 நாளையில் 17,400 சம்பாதிக்கிறாங்க. அப்போ 17,400 3 நாளில் சம்பாதிச்சா ஒரு நாள் எவ்வளோங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 3 இங்கே ஐமூணா 15 பேலன்ஸு 2 24னா 8 3 24. அப்போ 5,800 5,800 நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம ஒரு உமன் எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்க, ஒரு மென்னு எவ்வளோ சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கிற கண்டுபிடிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 6 உமன்னு இருக்கா, இங்கே 3 உமனை நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்க ஈக்குவேஷனை நீங்கள் ரெண்டால் மல்டி பண்ணுங்கள், எல்லாத்தையுமே ரெண்டால் மல்டி பண்ணணும். அப்போது என்னவா மாறும்? இப்போ இந்த வேலையை அப்படியே நோட் பண்ணிடுங்க. 10 மென்னு 6 உமன் ஈக்குவல் டு 5800. இப்போ அதே இது நீங்கள் ரெண்டால் மல்டி பண்ணுங்கள். 8 மென்னு ப்ளஸ் 2 இன்ட்டு 3 6 உமனு ஈக்குவல் டு 2 இன்ட்டு 2500. அப்போ 5000ன்னு வருமா? ஓகேவா? இப்போ இதில் சிம்ப்ளை பண்ணுங்கள். ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸை நோட் பண்ணிடணும், மைனஸில் இருந்தால் ப்ளஸ்ஸை நோட் பண்ணணும். அப்போ எல்லாமே இங்கே ப்ளஸ் தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த 6 இந்த 6 கேன்சல் ஆயிரும். இப்போ இதில் 10ல் 8 போனஸ் அப்படின்னா பேலன்ஸ் 2 மென்னு தான். 2 மென்னோட சேலரி என்னன்னு பாருங்கள். 5800ல் 5000 ரூபா போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 800 ரூபா. அப்போது 2 மென்னுக்கு 800 ரூபா சம்பளம்னா ஒரு மென்னுக்கு எவ்வளோ சம்பளம்? இதை நீங்கள் அடிச்சு கொடுத்தீங்கன்னா 400ன்னு வரும். ஓகேவா? அப்போ ஒரு மென்னோட சம்பளம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்தது நீங்கள் இதில் எங்கே வேணால் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அந்த ரெண்டு ஈக்குவேஷன் எங்கே வேணால் சப்ஸ்டியூட் பண்ணி உமனோட சம்பளம், ஒரு உமனோட சேலரி என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ என்ன வரும்? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் உங்களுக்கு இந்த மாடல் கொஞ்சம் பெருசாக தான் போகும், இருந்தாலும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சே ஆகணும். ஓகேவா? இப்போ 4 மென்னா அப்போ என்ன வரும்? 4 இன்ட்டு ஒரு மென் சம்பளம் 400, அப்போ 400 ப்ளஸ் 3 இன்ட்டு டபிள்யூ ஈக்குவல் டு 2500. 4 into 4 1600ன்னு வருமா? ப்ளஸ் 3 உமன் ஈக்குவல் டு 2500. இப்போது 3 உமனை மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம். 1600 1600 இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறும். அப்போ 3 உமன் ஈக்குவல் டு 2500 மைனஸ் 1600. இப்போ இதில் 3 உமன் ஈக்குவல் டு 2500ல் 1600 போனுச்சுன்னா பேலன்ஸ் 900 மட்டும்தான். அப்போ ஒரு உமன் வேல்யூ எவ்வளோ வரும்? 300ன்னு வந்துருமா அடிச்சு கொடுத்தா? அப்போ ஒரு உமன் வாங்குற சம்பளம் 300 ரூபா. இப்போ அவங்க ஒரு காம்பினேஷன் கேட்டிருக்காங்க, வேற ஒரு காம்பினேஷன் என்ன கேட்டிருக்காங்க? 5 மென்னும் ப்ளஸ் 5 உமனும் 35,000 வாங்குறதுக்கு எவ்வளவு நாள் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ இதை நம்ம எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும்? ஒரு மென் ஒரு உமன் கான்செப்ட் வச்சு அழகாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், இப்போது இதில் 5 மென்னா 5 மென்னு ப்ளஸ் 5 உமன்னு, இவங்க எத்தனை நாள் வந்து வேலை வைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் மொத்தத்துக்கு 35,000 கிடைக்கணும். இதில் 5 இன்ட்டு ஒரு மென் சம்பளம் 400 வாங்குறாரு, ப்ளஸ் 5 இன்ட்டு ஒரு உமன் சம்பளம் 300 வாங்குறாங்க. இப்போது இதை மல்டிபிள் பண்ணி பாருங்கள். 5 இன்ட்டு 400 2000ன்னு வரும், ப்ளஸ் 5 இன்ட்டு 300 1500ன்னு வரும். அப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன வரும்? 3500ன்னு வருமா? இதை ஆட் பண்ணால் 3500. இப்போது இவங்க எத்தனை நாள் வந்து அவங்க வேலை பார்த்தா 35,000 கிடைக்கும். வேறு ஒன்றும் இல்லை, 10,000 தானே, ஜஸ்ட்டு 10ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணால் 10,000 மென்ஷன் பண்ணிட்டு சாரி 3500 இன்ட்டு 10ன்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு 35,000 வந்துடும். அப்போ 10 நாள் தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இதுதான் நீங்கள் இங்கே லாஸ்ட் மெத்தட் நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடியது. ஸோ ஆப்டிடியூடில் 15க்கு நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லேயே உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட பேட்ச் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 300 மட்டும் 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் GPay பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. மொத்தம் வந்து 4 டெஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. மொத்தம் டாபிக் டெஸ்ட்டு 12 டெஸ்ட்டில் 4 முடிஞ்சிருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலுமே அதுக்குரிய டே 1லேருந்தே அதை பார்க்க முடியும். ஸோ அழகாக நீங்கள் டெஸ்ட்டு கொஸ்டின் PDF இருக்கும், ஆன்சர் கீ PDF இருக்கும், அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ இருக்கும். அழகாக நீங்கள் பார்த்து அதற்கான ஆன்சர்லாம் <coughs> சாரி ஸோ குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பார்ட்டு, அதாவது ரீசனிங் இருக்கா, டாபிக் டெஸ்ட் 3லே ரீசனிங் பார்ட்டில் மீட் பண்ணலாம். Thank you.